ஓம் சக்தி. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. கார்த்திகை நட்சத்திர நேயர்களே, அதாவது அதை கிருத்திகை தான் சொல்லணும், கார்த்திகை சொல்லக்கூடாது. கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணுமா, சாதிக்கணுமா, வெற்றி அடையணுமா, எல்லாம் திரும்பி பார்க்கணுமா? கவலைப்படாதீர்கள் கிருத்திகை நட்சத்திர நேயர்களே. நீங்கள் பூச நட்சத்திரம் ரொம்ப முக்கியம். பூச நட்சத்திர அன்னைக்கு நீங்க என்ன வேலை செஞ்சாலும் சரி, ஒரு அப்ளிகேஷன் போட்டாலும் சரி, ஒரு நாள் சந்திக்க போறீங்களா, பொண்ணுக்கு பார்க்க போறீங்களா, மாப்பிள்ளை பார்க்க போறீங்களா, என்ன செய்ய போறீங்க, எடுங்க பூசம், கையில் எடுங்க அரச மரம். பூச நட்சத்திரக்கு அரச இலைய பறிங்க. திருப்பரங்குன்றம் முருகன் படத்தை வாங்குங்க. ஐயா கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, வருடம் ஒரு முறை ஒரு பூசம் அன்று நீங்கள் திருப்பரம் குன்றம் சென்று அந்த முருகப்பெருமானை வேண்டிட்டு வாங்க. உங்க முருகப்பெருமான் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொண்டு கை கொடுப்பான். அந்த முருகன் படத்தை ஒரு சின்ன படத்தை வாங்கிக்காங்க. ஒரு பக்கம் முருகன் படம், ஒரு பக்கம் அரச இலை, ரெண்டு லேமினேஷன் பண்ணுங்க. அதை பூஜை பண்ணுங்க. அந்த இலைய பாக்கெட் வச்சுக்க இல்லையா, சாமி கும்பிட்டுட்டு தேர்வுக்கு போங்க. ஏன்னா பூசணி தேர்வு வராது இல்லையா, நம்ம தான் எல்லாம் வாங்கி வச்சுட்டோமே பூச தண்ணிக்கு, அது ஒர்க் அவுட் ஆகும், எல்லா நாளும் ஒர்க் அவுட் ஆகும். எதையும் ஆத்மார்த்தமா செய்யணும். அப்ப நீங்க போங்க, வெற்றி, அரசாங்க வேலை உறுதி.
ஐயா கிருத்திகை நட்சத்திர நேர்களே, ஆட்டுக்கறி சாப்பிட்றாதீங்க, ஆடு அடிச்சிடாதீங்க. ஆட்டுக்கும் உங்களுக்கும் நெருங்கிய சம்பந்தம் உண்டு. அப்போ நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, ஜோதிங்கிற பேரு ஜோதிங்கிற முடியும். மதியழகன், சந்திரமதி, பிறைமதி, இந்த சந்திரனுடைய மறுபெயர். இந்த மாதிரி இவங்க உங்க வீட்டில் இருப்பாங்க. பானுமதி, வளர்மதி, பிரகாசம், பரஞ்சோதி, ஜோதிலட்சுமி, ஜோதிலிங்கம், இந்த மாதிரி ஒரு பெயர் உங்க வீட்டில் இருப்பாங்க. அவங்கள கூட கூட்டிட்டு போங்க, அவங்க ஆசீர்வாதம். சாமி யாருமே இல்லை ஐயா, இருப்பாங்க ஐயா, சரி இல்லை விடுங்க, நீ தான் வா வாதம் பண்ணுவீங்க இல்லையா, சரி உங்க இஷ்டத்துக்கு போவோம். உங்க சொந்தக்காரங்க யாரோ ஸ்வீட் வச்சிருப்பாங்க, ஸ்வீட்டு கடை ஏன் உங்க வீட்டில் வச்சிருப்பாங்க, அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. ஐயா நான் மாதிரி இன்டர்வியூ போறேன், என்னை வாழ்த்துங்க, எக்ஸாம் எழுத போறேன் வாழ்த்துங்க, நான் கோர்ட்டுக்கு போறேன் வாழ்த்துங்க அப்படின்னு கேளுங்க. இதுக்கு என்ன காசு பணமா? இதை செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கே. நீங்களும் ஒரு சாதனையாளர். மறக்காம லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் உங்கள் Sakthi Jothidam சுவாமிஜி. நன்றி, வணக்கம்.